ஆன்மீக நண்பர்களுக்கு ஆன்மீகம் கற்போமின் அன்பான வணக்கங்கள். தூய்மையான பக்தியோட இறைவனுக்கு படைக்கிற எல்லா நெய்வேத்தியமே மகத்துவமான பலன்களை கொடுக்கக்கூடியது தான். கண்ணனுக்கு வெண்ணெய் போல ஒவ்வொரு தெய்வத்துக்கும் பிடிச்ச பிரசாதங்கள் இருக்குது. அதுபோல் குபேரனுக்கு இந்த பிரசாதத்தை படைச்சு வழிபடுறீங்கன்னா பொண்ணும் பொருளும் போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு கிடைக்கும். அது என்ன பொருள், எப்படி படைக்கணும், இது எல்லாமே இந்த காணொலி மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நெய்வேத்தியம்னா என்னென்னு பார்ப்போமா? இறைவனுக்கு படைக்கப்படுற உணவு தான் நெய்வேத்தியம்னு சொல்கிறோம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்துக்கள் கடவுளுக்கு உணவை படைக்கிறத வழக்கமாக வச்சுருந்தாங்க. அதனால் கடவுளுக்கு படைக்கிறதுக்கான உணவை தயாரிக்கும் போதும் காணிக்க கொடுக்கும் போதும் அந்த உணவை சாப்பிட்றது தவறான பண்பாடு. இதுக்கு பின்னால் அறிவியல் பூர்வமான ஒரு காரணமும் இருக்குது. அது என்னென்னா, கடவுளுக்கு படைச்ச உணவை ஒருத்தர் மட்டுமே சாப்பிட போகிறதில்ல, அது பல பேருக்கு கொடுக்கப்படுறது. அந்த நேரத்தில் தொற்று நோய் பரவுற வாய்ப்பை இது தடுக்குது. நெய்வேத்தியம் உணவாக மட்டும்தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நாம் கடவுளுக்கு படைக்கும்போது அது நெய்வேத்தியமாகவும், கடவுள்கிட்ட இருந்து வாங்கி சாப்பிடும்போது அது பிரசாதமாகவும் மாறுது. சரி, இப்போது குபேரனுக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் பற்றி பார்ப்போமா? பொதுவாகவே பொண்ணும் பொருளும் சேரறதுக்கு குபேர வழிபாடு ரொம்ப நல்லது. குபேர வழிபாடு மட்டும் இல்லை, மகாலட்சுமி வழிபாடும் பொண்ணும் பொருளும் சேர ரொம்ப உதவியாக இருக்கும். பொதுவாகவே குபேரனுக்கு நாணயம்னா ரொம்ப பிடிக்கும். நாணயங்கள் வச்சு அர்ச்சனை பண்ணி வழிபடுறது இவரோட வழிபாடில் முக்கியமான ஒன்று. கிருஷ்ணனுக்கு தவறாமல் வெண்ணெய் படைச்சு கும்பிடுறவங்களுக்கு கிருஷ்ணன் அருள் பரிபூரணமாக கிடைக்கும்னு ஒரு ஐதீகம் உண்டு. மகாலட்சுமிக்கு வெண்தாமரையும் சக்கரை பொங்கலையும் வச்சு தவறாமல் படைக்கிறவங்களுக்கு 16 செல்வமும் கிடைக்கும்ன்றது நம்பிக்கை. அதுபோல் குபேரனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நெய்வேத்தியம் இருக்குது. பொதுவாகவே பசுக்கிட்ட இருந்து கிடைக்கிற அத்தனை பொருளுமே தெய்வாம்சம் நிறைந்ததாக இருக்குது. அதுலேயும் தயிருக்கு ரொம்ப முக்கியமான இடம் இருக்குது. தயிரை நெய்வேத்தியமாக படைச்சு வழிபடுறவங்க வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அவ்வளவும் சுக்குநூறாக உடைஞ்சு போகும். குபேரருக்கு உகந்த பொருளில் ஒன்று தான் தயிர். தயிரை படைச்சு குபேர வழிபாடு பண்ணுறவங்களுக்கு பொண்ணும் பொருளும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பொன் பொருள் எவ்வளோ சேர்ந்தாலும் இல்லாதவங்களுக்கு உதவும் போது தான் அந்த பொண்ணும் பொருளும் நிச்சயமாக நிலைச்சு நிற்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் குபேரருக்கு ஒரு சின்ன மண் சட்டியில் தயிரை நெய்வேத்தியமாக படைச்சு மனசார வேண்டிங்கன்னா நீங்கள் வேண்டியது நிச்சயம் நடக்கும். அதுபோல் மன நிம்மதி இல்லாதவங்க ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சந்திர பகவானை வேண்டி தயிரை நைவேத்தியமாக படைச்சு வந்தீங்கன்னா மனக்குழப்பங்கள் தீர்ந்து மன நிம்மதி கிடைக்கும், மனசு சாந்தி அடையும். நாம் அடுத்த பதிவில் குபேர விளக்கு சிறப்பு பற்றியும் அது எப்படி வழிபடணுன்ற முறையும் சொல்கிறேன். இந்த காணொலியை தவறாமல் பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் ஆன்மீகன். நன்றி, வணக்கம்.